சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே நான் வேட்பாளராக போய் நின்றதை ஒரு இலக்கிய படைப்பாளராக இருந்தால் காவியமாக எழுதுவான், ஒரு அரசியல் கட்டுரையாளராக இருந்தால் வால்யூம் வால்யூமாக அதை எழுத முடியும், பகுதி பகுதியாக பாகம் பாகமாக எழுத முடியும். தமிழக அரசியல் வரலாற்றில் அப்படி ஒரு தொகுதியில் தேர்தல் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அவ்வளவு கடுமையான எதிர்ப்பு, வரலாறு காணாத எழுச்சி, விடிய விடிய தேர்தல் பிரச்சாரம், 15 நாள் இடைவெளிதான். மூப்பனார் தலைமையிலே சிதம்பரத்தில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டம் முடிந்த பிறகு அங்கிருந்தவர்கள் சொன்னார்கள், 20-25 ஆண்டுகளுக்கு முன்னால் MGR இங்கே வந்தபோது எப்படி ஒரு எழுச்சி இருந்ததோ அதே எழுச்சியை இப்போது 25 ஆண்டுகளுக்கு பின்னால் பார்க்கிறோம் என்று சொன்னார்கள். அதே மேடையில் மூப்பனார் சொன்னார், நான் பொது வாழ்க்கையில் இத்தனை 10 ஆண்டுகள் இருந்து விட்டேன், என் வாழ்க்கையில் இப்படி ஒரு எழுச்சிகரமான இளைஞர் பட்டாளத்தை பார்த்ததில்லை, பொதுக்கூட்டத்தை நான் பார்த்ததில்லை என்று பேசினார். பத்திரிகைகளில் எழுதினார்கள், ஆருத்ரா தரிசனத்திற்குத்தான் சிதம்பரம் திணறும், ஆனால் திருமாவளவன் நடத்திய பொதுக்கூட்டத்திலே சிதம்பரம் திணறியது ஆருத்ரா தரிசன விழாவை போல் அது இருந்தது என்று சொன்னார்கள். அந்த கூட்டத்தின் எழுச்சியை பார்த்துவிட்டு அன்றைக்கு